லாரி டிரைவருங்க மாடசாமி, வண்டி எடு.
இந்த வந்துட்டேன் ஐயா. இந்தாங்கய்யா லாரி சாவி.
என்னது?
நான் ரொம்ப நாணயஸ்தனுங்க, சேரியில் தான் பிறந்தேன். இந்த மாதிரி சரியில்லாத வேலை செய்து எனக்கு பழக்கம் இல்லையா.
ஓஹோ மாடசாமி, நீ என் டிரைவர், ஞாபகம் இருக்கட்டும்.
இருக்குங்க. உங்களை இங்க சேரியே ரொம்ப பெருசா மதிச்சிருக்குங்க. அதனாலதான் நான் உங்கள்கிட்ட வேலைக்கு வந்தேங்க. ஆனா இந்த நாட்டையே இப்படி ஏமாத்துவீங்கன்னு நான் நினைச்சே பார்க்கலங்க. போதும் சாமி, போதும். இந்த லாரியை யார வேணாலும் வச்சு ஓட்டிக்கிறங்க. நான் வர்றேன்.
மாடசாமி,
ஐவாது ஐவாது, எவனோ படுபாவி உங்க அண்ணனை சுட்டு கொண்டிருக்கிறான். உனக்கு கண்ணாலம் பண்ணி பார்க்கணும்னு அந்த ஆளு எம்மா ஆசை வச்சுக்கிட்டு இருந்தான். இதோ பாருங்கப்பா, ஏழு வீட்டுல இருந்து சொல்லிக்கிறேன், இவ அண்ணன் செத்து போட்டா இனிமே இவளுக்கு கண்ணாலம் பண்ணி வைக்க வேண்டியது நம்ம பொறுப்பு. அத்தை முடிவு பண்ணி தான் பணத்தை எடுக்கணும்.
இதோ நான் வேலை செஞ்ச ஏன் ஒரு மாச சம்பளம் இத்த நான் போடுறேன். நீ என்னன்ற?
நான் இன்னும் ஒரு வாரத்துக்கு குடிக்கவே மாட்டேன் மேம். இந்த பணத்தெல்லாம் வச்சுக்க, இன்னும் கொண்டு கொடுக்குறேன்.
இந்தாமே ஒரு மாசம் சோத்து பணம்.
இந்தாம என்னால முடிஞ்சது.
எம்மா, என் சாதி சன சாயவா இந்த பணத்தை போடுறேன்.
இந்தாம்மா.
இந்தாங்கம்மா.
இதுக்கு ஏம்மா நீ மடியா இருந்த? செத்து போனவன் யாரு? என் சகோதரன். அவன் தங்கச்சி கல்யாணத்துக்கு ஐயாயிரம் என்ன பத்தாயிரம் வேணாலும் நான் தர்றேன். கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடத்தணும்.
ஐயா, உண்மையிலேயே நீதான் ஐயா பெரிய மனுஷன்.
பங்காரு, பணத்தை அடக்கம் பண்ண வேண்டிய ஏற்பாடெல்லாம் பண்ணு.
நீ பிறந்த இந்த நாட்டிலேயே இவனை சுட்டவனும் பிறந்திருக்கானே. கசமாலம் சோமாரி.
அவனை ஏமா திட்டுற? செத்து போனவன் எந்திரிச்சா வந்துட போறான். பங்காரு, ஆக வேண்டிய வேலையை கவனி.
ராமசாமி, சொக்கலிங்க எல்லாரும் வாங்க.
மேன்மதங்கிய மேயர் வருகிறார். மேன்மதங்கிய மேயர் வருகிறார். மேன்மதங்கிய மேயர் வருகிறார்.
Thanks Meenakshi.
மேன்மதங்கிய மேயர் வருகிறார்.
எசமா, மேயர் சிதம்பரம் வந்திருக்காருங்க.
அவன் ஏன்டா இங்க வந்தா? எடுத்துக்கொண்டு போய் மறைச்சு வை. சீக்கிரமா. வாங்க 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 வாங்க. நமஸ்காரம் நமஸ்காரம். நல்ல சமயத்துல வந்தீங்க. முதல்ல பிரசாதத்தை பிடிக்கும். உட்காருங்க உட்காருங்க. நகர தந்தையே என் வீடு தேடி வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன சாப்பிடுறீங்க?
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் பிள்ளையவா, ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசத்தான் இப்ப நான் இங்க வந்திருக்கேன். மிஸ்டர் மருதமுத்து, நீங்கெல்லாம் கோடி கணக்குல பணத்தை சம்பாதிச்சிட்டீங்க. இனிமேலாவது கார்பரேஷனோட கொஞ்சம் ஒத்துழைச்சீங்கன்னா அது ரொம்ப நல்லா இருக்கும்.
என்ன அப்படி சொல்லிட்டீங்க? நான் எதுல ஒத்துழைக்கல? குளம் வெட்ட மூணு லட்சம், கும்பாபிஷேகத்துக்கு நாலு லட்சம், குடிசை வாழ் மக்களுக்கு அஞ்சு லட்சம். இதை விட நான் என்ன செய்ய முடியும்?
நீங்க கொடுத்தீங்க மிஸ்டர் மருதமுத்து, ஆனா வார்னிஷ் குடிச்சு எத்தனை ஏழைங்க சாகுறாங்கன்னு கொஞ்சம் நினைச்சு பாத்தீங்களா? கலப்பட வியாபாரத்தினாலே எத்தனை குடும்பத்துல எத்தனை பேர் செத்திருக்காங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
மேயர் சார், கொஞ்சம் நிதானமா பேசுங்க. நான் வார்னிஷ் வியாபாரம் பண்ணல, கலப்பட தொழிலும் செய்யல.
மிஸ்டர் மருதமுத்து, உங்களை பத்தி நான் நல்லா தெரிஞ்சுதான் வந்திருக்கேன். இந்த தொற்று நோய்க்கே மொத்த குத்தகை இங்க இருந்துதான் கிளம்புதுன்னு தெரிஞ்சுதான் வந்திருக்கேன்.
Chidambaram,
Mayor Chidambaram,
it's all right. Mayor அவர்களே, சட்டப்படி நான் தப்பு பண்ணா இனிமே சட்டப்படி தான் என்ன சந்திக்கணும். அதை விட்டுட்டு இப்படி எல்லாம் மிரட்டினா?
இது மிரட்டல்ல பிள்ளையவாள், ஒரு வார்னிங். இனிமேலாவது இந்த தப்பான தொழிலை நிறுத்திக்கிங்க. இல்லைன்னா உங்க வாழ்க்கையே திசை மாறி போயிடும். நான் வரேன்.
ஓ, என் வாழ்க்கை திசை மாறி போகுதா? பாக்குறேன்டா யார் வாழ்க்கை திசை மாறி போகுதுன்னு.
டேய் சோமாரி, இன்னைக்கு நீ மாப்பிளடா, சும்மா ஜம்முன்னு ஜில் தட்டி நிப்பியா? இவ்வளவு நாளா உன் மாமன் பொண்ணுகிட்ட ஆடிக்கின பாடிக்கின கதையெல்லாம் பண்ணிக்கின, அடிச்சு இழிக்காதவா?
இன்னும் தலை குஞ்சுக்கு நிக்கிற புச்சாவா மாப்பிள்ளைய பார்க்க போற? அவன் உங்க அத்தை மாவன் தானே. ஜோரா வாம, ஏந்திரி வா.
இத பாருப்பா, நல்லா கண்டுக்க. நீ என்ன பண்ற, இப்படி மாப்பிள மாதிரி ஜோக்கா குஞ்சிக்கிற.
இத பாருங்க, கண்ணால பொண்ணாட்டம் இப்படி கவுந்துக்க கண்டுக்கிறியா? ஐயா கசமான கம்ம நிக்கிறிய.
நல்லா தீய வச்சு மந்திரத்தை கூவுவியா? தலையை கவுத்துருமே. சோமாரி சீக்கிரம் தாலி, நேரம் ஆகுது.
என்ன மீனாட்சி, இப்ப உங்களுக்கு கல்யாணமா அவங்களுக்கு கல்யாணமா?
என்ன ஐயா மாப்பிள்ளை கணக்கா வந்து குதிக்கிற? கசமான ஏந்திரியா?
ஏன் நீ மட்டும் கல்யாணம் பண்ணு கணக்கா வந்து குடிக்கிறியா? உனக்கு அறிவு இருக்கா?
உனக்கு கீதா
உனக்கு கீழே இருக்கிறா.
கவனிக்கிற ஏந்திரி.
நீ வந்து குதுபா நீ.
ஓஹோ, மேயர் சார் வந்திருக்காரா? யார் தலைமையில கல்யாணம்?
மேயர் தலைமையில தான் அந்த கல்யாணம் நடக்கணும். இங்க இருக்கிறதுல இவர்தான் பெரிய மனுஷன்.
ஓஹோ, இவர்தான் பெரிய மனுஷரா?
என்னப்பா கண்ணாரத்துக்கு துட்டு கொடுத்தது நீ, இன்னொருத்தர் தலைமையா? மீனாட்சி என்ன நாடகார கூட கபால கதை விட்டுங்கிறான்.
அத்தை உடுப்பா, எங்களுக்கு சகலமும் ஐயா தான். அவர் தலைமையில தான் அந்த கண்ணால நடக்கணும். இன்னான்ற
கரெக்ட் மே. ஐயா ஜல்தியா தாலி எடுத்து கொடு. இந்த தலையை கவுத்து சொல்லுமே. மாங்கல்யம் பண்ணட கம்முனு ஐயா நீ கூவு.
மாங்கல்யம் தந்துநானேன மம ஜீவன கேதுனாம் கண்டே பத்னாமி சுபகேன் துவம் ஜீவ சரதாம் சதம்.
பொண்ணு ரொம்ப அழகா இருக்குல்ல?
கண்ணு போட்டுருக்கியா? கம்முன்று வலிச்சுன்னு வரேன்.
கொள்ளையடிக்கத்தானே வந்திருக்கேன்.
எஜமா
இப்ப போய் எஜமா ஆண்டா அடிமைன்னு சொல்றதுல அர்த்தமே இல்லை. உன் புருஷன் வர வேண்டிய நேரத்துல வந்திருக்க. புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த குடிசையில இருக்க வேண்டிய அவசியமே இல்லை.
எஜமா,
இந்த சண்முகம், சும்மா அடம் பண்ணாத. அடையார் பங்களா, மாம்பழம் மார்க்கெட், மயிலாப்பூர் பசார் எல்லாத்தையும் உனக்கு நான் எழுதி வச்சிடறேன். என்ன சொல்ற?
சாமி, நீங்க என்னென்னமோ சொல்றீங்களே, ஏன் புருஷன் எங்க? செண்பகம், செண்பகம், சுமதி, சுமதி, சுமதி.
இந்த சாவிக்கும் இந்த சாவுக்கும் சம்பந்தம் இருக்குப்பா. நீ பொறுத்த தூக்கு.
ஏப்பா என்னாச்சு? ஏதாவது அடிக்கடி பட்டுடுச்சா?
முதல்ல முகத்தை பார்த்தாமி. பச்சை வாழ் தண்டுப்பா. நேத்துக்கு இவ கல்யாணத்துக்கு நீ தானே வந்துக்கின. முதல் இரவுக்கு போனாப்பா புருஷங்கார பையன் காணா போட்டான். இவ தூக்கில தொங்கிக்கினா இன்னா பார்த்தா.
கவலைப்படாத மீனாட்சி, நான் இப்பவே போலீஸுக்கு போன் பண்ணி இதை கண்டுபிடிக்க ஏற்பாடு பண்றேன்.
போலீஸுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த சாவி கொத்த ஆரம்பிச்சு.
இது ஏன் ஜாதி குத்து தான் உன் கைக்கு எப்படி வந்துச்சு?
இவ தூக்குல தொங்குனால அந்த இடத்துல கிடந்துச்சு.
ஏன் ஜாதி குத்து அங்கே எப்படி போச்சு?
அத்தைத்தானே நாங்களும் கேட்டுக்கு நிக்கிறோம்.
பதில் சொல்லு.
தெய்வ சாட்சியா சொல்றேன், என்ன நம்புங்க. எனக்கும் இந்த கொலைக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது.
உன்னை நாங்க சும்மா விட போறதில்ல.
நில்லுங்க பங்காரு. மீனாட்சி, அவரை மிரட்டி என்ன பிரயோஜனம்? அவர் தான் இல்லைன்னு சொல்லிட்டார.
அத்தை மட்டும் சொல்லிக்கினா போதுமா? இந்த சாவி அங்க எப்படி வந்தது? அத்தை சொல்ல சொல்லுப்பா.
அது சரி மீனாட்சி, சாட்சி இருக்கு, சம்பவம் இருக்கு, அதுக்கு மேல கடவுள் ஒருத்தன் இருக்கான். இப்ப நான் சொல்ல போறத நீங்க கேட்க போறீங்களா இல்லையா?
நீ சும்மா கவனம் கிடப்பா. உனக்கு ஏகின மனசு எல்லாத்தையும் மூடி மறைச்சிருவ. இந்த ஆளை நாங்க சும்மா விட மாட்டோம்.
டேய் பங்காரு, பொறுப்போட பேசுறா. அவர் பதவியில் இருக்காரு.
அதுக்காக
நல்லவன் நாணயமானவன் யோக்கியனா பார்த்து பதவியில் அமர்த்தணும். அதை நீங்க மறந்துடுறீங்க. இப்ப அவரை உங்களால என்ன செய்ய முடியும்?
என்ன செய்ய முடியாது? எலெக்ஷன் வராமலா கூடும், வரட்டும். இந்த ஆள் சேரிக்குள்ள கால வைக்கிறானா பாக்குறேன்.
எலெக்ஷன் வரும்போது நீங்க பாத்துக்கோங்க. முதல்ல கலாட்டா பண்ணாம பாடி எடுத்துட்டு போங்க. டேய் பங்காரு, பங்காவுக்கு போய் ரெண்டாயிரம் ரூபாய் பணம் வாங்கி பாடிய ஒழுங்கா அடக்கம் பண்ணு. மிஸ்டர் சிதம்பரம், பாத்தீங்களா, உங்களை விட ஜனங்களை நான் நல்லா புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கேன்.